உங்கள் சமையலறை பாத்திரங்கள் ரகசியமாக உங்களை நோய்வாய்ப்படுத்துகிறதா? சுகாதார விதிகளை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியுமா, பெரும்பாலான மக்கள் அறியாமலேயே சமையலறை பாத்திரங்களை பயன்படுத்துகிறார்கள். அவை ரகசியமாக அவர்களை நோய்வாய்ப்படுத்தக்கூடும். பாத்திரங்களின் நடுவில் விளிம்புகள் இருக்கக்கூடாது. பிளவுகள் அழுக்கு மற்றும் கிருமிகளை பிடித்துக் கொள்கின்றன. இதனால் அவற்றை சுத்தம் செய்வது கடினம். எளிதாக சுத்தம் செய்வதற்கும் சுகாதாரம் பேணுவதற்கும் பாத்திரம் மேலிருந்து கீழாக நேராக இருக்க வேண்டும். முழுமையான சுத்தம் செய்வதற்கு நம் கைகள் பாத்திரத்தின் அடிப்பகுதியை முழுமையாக உள்ளிழுக்க வேண்டும். உணவு மாசுபடாமல் பாதுகாக்க சிறியது முதல் பெரியது வரை அனைத்து பாத்திரங்களிலும் மூடிகள் இருக்க வேண்டும். உங்களிடம் கூடுதல் பாத்திரங்கள் இருந்தால் தேவைப்படுபவர்களுக்கு அவற்றை கொடுங்கள். பராமரிப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆரோக்கியத்தை பரப்புங்கள். மீதமுள்ள உணவுகளை முடிந்தவரை பாத்திரங்களில் வைக்கக்கூடாது. பாக்டீரியா வளர்ச்சியை தவிர்க்க உணவு காலாவதியாகும் முன் அவற்றை சுத்தம் செய்யவும். கிருமிகளைக் கொல்ல குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்கு ஒரு முறையாவது பாத்திரங்களை சூடான நீரில் மூழ்க வைக்கவும். கிருமி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு பாத்திரங்களை முழுவதுமாக உலர்த்தி தூசி இல்லாத சுத்தமான துணி அல்லது பாலித்தீன் கவர் ஒன்றில் சேமிக்கவும். சுகாதாரத்தை பராமரிக்க ஒவ்வொரு பயன்பாட்டிற்கும் முன்பு பாத்திரங்களை சூடான அல்லது சுத்தமான தண்ணீரில் கழுவவும். உங்களுக்கு தேவையான பாத்திரங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தேவையற்ற பாத்திரங்கள் கூடுதல் சோர்வையும் மோசமான சுத்தம் செய்வதையும் கொண்டு வரும். சூடான உணவுக்காக பிளாஸ்டிக் பாத்திரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அவை சூடாக்கப்படும் போது தீங்கு விளைவிக்கும் இரசாயனங்களை வெளியிடுகின்றன.
கிருமிகள் மறைந்திருக்கக்கூடிய இடங்களில் கீறல்கள் அல்லது சேதங்கள் உள்ளதா என பாத்திரங்களை தவறாமல் பரிசோதிக்கவும். ஆரோக்கியமான இரத்த நாளங்கள் சுகாதாரமான உணவுக்கும் ஆரோக்கியமான குடும்பத்திற்கும் வழிவகுக்கும். இந்த எளிய நடைமுறைகளை ஒவ்வொரு நாளும் பின்பற்றுங்கள். முக்கியமான சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு குறிப்புகளுக்கு சமூக ஊடகங்களில் PrawinEngineering பக்கங்களை பின்தொடரவும். பார்த்ததற்கு நன்றி. பிரவீன் இன்ஜினியரிங்கில் நிபுணர் ஆலோசனை, தொழில்துறை பாதுகாப்பு தீர்வுகள் மற்றும் முக்கியமான சுகாதார குறிப்புகள் மூலம் உங்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். மேலும் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளுக்கு சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும். PrawinEngineering ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் உங்கள் நம்பகமான கூட்டாளி. சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
PrawinEngineering. Authorized dealer of S R Energy Equipments, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S F No. two seven four O P P T O Chinakkrai Set Plant, Chiyanthatam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
எங்களை பின்தொடர்ந்து ஆதரித்ததற்கு நன்றி. உங்கள் ஆதரவு பல சமூக விழிப்புணர்வு வீடியோக்களை உருவாக்க எங்களை ஊக்குவிக்கிறது.